ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாபுக்கும் ஆர்சிபிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி 7 விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் வந்து virat kohli பார்த்தீங்கன்னா திரும்ப தான் வந்து ஒரு சேஸ் மாஸ்டர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. கடைசி வரைக்கும் not out பேட்டராகவும் இருந்து மேட்ச் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ வந்து பெங்களூர் பார்த்தீங்கன்னா 10 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த கேமில் virat kohli என்ன தான் மேட்ச் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாலுமே கூட virat kohli செஞ்ச சில விஷயம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து அது ஃபேன்ஸுக்கு வந்து பிடிக்கல. கொஞ்சம் ஒரு அவங்கள வந்து அப்செட் பண்ணுற மாதிரி அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணுறாரு அப்படிங்கிறத தாண்டி கொஞ்சம் ஃபேன்ஸுக்கே அவர் இந்த மாதிரி பண்ணுறது வந்து பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லணும். ஐயரை பார்த்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று வந்து பண்ணியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த வருஷம் ஐபிஎல்லோட பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்சிஸ்டண்ட்டாக எந்த டீமுமே ஆட மாட்டாங்க. ஒரு டீம் கூட ஒரு டீம் வந்து 200 250 அடிக்கிறாங்க. அதே டீம் வந்து அடுத்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களுக்கு ஒரு 150லேயே வந்து ஆல் அவுட் ஆகுறது, அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. பஞ்சாப் கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையும் அதுதான். அதாவது பயப்படாமல் அடிக்கக்கூடிய பேட்டர்ஸ் வந்து இருக்காங்க. பிரியான்ஷ் ஆர்யாவாக இருக்கட்டும், பிரப்சிம்ரன் சிங்காக இருக்கட்டும், ஏன் ஐயர் கூட லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா கேகேஆரில் இருந்தப்போ இந்த அளவுக்கு பெட்டராக அவர் வந்து ஆட மாட்டார், அக்ரெசிவாக ஆட மாட்டார். சிங்கிள் ஆடி கொடுப்பாரு, டபுள் ஆடுவார், பாலுக்கு பால் வந்து ரன்கள் சேர்ப்பாரே தவிர மற்றபடி ஃபஸ்ட்டு பால்லே சிக்ஸ் அடிக்கணும்னு பிளான் பண்ண மாட்டார். ஆனால் பஞ்சாபுக்கு வந்த பிறகு ஸ்ரேயஸ் ஐயரோட பேட்டிங் டெக்னிக் வந்து மாறி இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. அப்போ ஃபஸ்ட்டு பால்லேருந்து அடிச்சாடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட தான் ஐயர் வந்து வராரு. அதேமாதிரி கடைசி நேரத்தில் வந்து சஷாங்க் சிங் வந்து இருக்காங்க. ஸ்டாயினிஸ் இருக்கிறது பஞ்சாபுக்கு வந்து அடிஷனல் ஒரு சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். மார்க்கோ ஜென்சனும் வந்து சில மேட்சஸில் இக்கட்டான சமயத்தில் நல்லா ரன்கள் ஆடி கொடுக்குறாரு. இப்போ இந்த கேமில் கூட கடைசி நேரத்தில் வந்து மற்ற சஷாங்க் சிங்காக இருக்கட்டும், ஸ்டாயினிஸாக இருக்கட்டும், இவங்களாம் சொதப்புனப்ப மார்க்கோ ஜென்சன் 20 பந்தில் 25 ரன், 2 சிக்ஸ் அடித்து டீமை வந்து காப்பாற்றிருப்பார். அப்போ பேட்டிங்னு பார்க்குறப்ப எல்லாருமே முடிஞ்சளவு அடித்தாங்க. ஐயர் வந்து 10 பால் பிடிச்சி 6 ரன் மட்டும் தான் அடித்தார். ஒரே ஒரு 4 மட்டும் தான் அடித்தார். ஐயர் வந்து அவுட் ஆகிட்டு போகிற அந்த ஒரு சமயத்தில் virat kohli வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி, அதுவும் வந்து ஐயர் முன்னாடி போய் நின்று கத்தி ஐயரை வந்து இன்சல்ட் பண்ண மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பார். ஸ்ரேயாஸ் ஐயர் அந்த அளவுக்கு ஒரு அக்ரெசிவான கேப்டன் கிடையாது. இன்னமும் சொல்லணும் அப்படின்னா அவரை கேப்டனாக மதிக்க மாட்டாங்க. ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயர்னு சொல்லலாம். கேகேஆரில் இருந்தப்ப இது வரைக்கும் ஐபிஎல் வரலாற்றில் எந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸும் தனக்கு கப்பு வாங்கி கொடுத்த ஒரு பிளேயரை வெளில அனுப்புனதே கிடையாது. ஆனால் ஐயர் வந்து கம்பீருக்கு பிறகு கேகேஆருக்கு கப்பு வாங்கி கொடுத்த பிறகுமே அவரை வெளில அனுப்புனாங்க. பஞ்சாபில் கூட மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா சடனாக வந்து அவரே வந்து டிசிஷன் வந்து எடுத்திருப்பார். ரிவ்யூ எடுக்கிறப்ப ஐயர்கிட்ட கேட்காம அவரே வந்து ரிவ்யூக்கு வந்து போயிருப்பார். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து பஞ்சாபில் நடந்து வந்து பார்த்தோம். இப்போ வந்து ஐயர் வந்து ரொம்ப ஒரு காமான கேப்டன் தான். அப்படி இருந்துமே ஐயர் அவுட் ஆகிட்டு போகிறப்ப virat kohli வம்பிழுத்தார். சரி, அதோட அது முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா ஆர்சிபி திரும்ப வந்து சேஸ் பண்ணும் பொழுது ஆர்சிபி அணியில் ஃபில் சால்ட் வந்து ஒரு ரனில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்துருப்பார். இருந்தாலும் virat kohli மற்றும் படிக்கல் இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடிருப்பாங்க. படிக்கல் வந்து சில இன்னிங்ஸ் வந்து நல்லா ஆடுறாரு. இந்த கேமில் 35 பந்தில் 61 ரன் வந்து அடிச்சிருப்பார். 5 4 அடிச்சிருப்பார், 4 6 அடிச்சிருப்பார். அடுத்து வந்த படிடார், ஜித்தேஷ் சர்மாலாம் ஏதோ 12 11 அடிச்சிருப்பாங்க. பட் கோலி கடைசி வரைக்கும் not out பேட்டராக இருந்திருப்பார். 54 பந்தில் 73, 7 ஃபோர் ஒரு சிக்ஸ்னு வந்து அடிச்சிருப்பார், பட்டையை கிளப்பியிருப்பார். எல்லாமே சேஸ் பண்ணி முடிச்சார், நல்லபடியாக ஆடினார், எல்லாம் ஓகே தான். பட் வந்து அந்த மேட்சை முடித்த பிறகு ஆர்சிபி ஜெயித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஐயரை பார்த்து ஒரு மாதிரி வந்து கையை காமிச்சு நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சைகை பண்ணியிருப்பார். ஐயர் கூட வாக்குவாதத்திலையும் வந்து ஈடுபட்டிருப்பார். ஸோ இதுதான் வந்து தேவையில்லாத விஷயம். கோலி வந்து அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணுறாரு அப்படிங்கிறத தாண்டி சில நேரங்களில் அது வந்து எதிரணி வீரரை ரொம்ப வம்புழுக்கிற மாதிரி, ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிடுறாரு. நன்றி.